ஹாய் டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து கேட்குறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும், ப்ளஸ் வந்து வேகன்சி டீட்டெயில்ஸ் இதெல்லாமே எப்போ வந்து ஃபுல்லாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டுட்ருக்காங்க. அதற்கான வீடியோ தான் இது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பிஜியை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் அல்லது ரெண்டு வாரத்தில் நமக்கு வந்து டீட்டெயில்டாக தெரிஞ்சிடும். என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போ கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துகிட்ருக்கு, சரிங்களா? பிடிஸ்க்கு, பிஜிஸ்க்கு, ஹெச்எம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கவுன்சிலிங் நடந்துகிட்ருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு இதெல்லாமே நடந்துச்சு. அது நடந்து முடிஞ்ச பிறகு எவ்வளோ ஸ்கூலில் வந்து வேக்கண்ட் லிஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்கூலில் வேக்கன்சி இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அப்ளை பண்ணாதவங்களுக்கு இப்போ ரீசான்ஸ் கொடுத்து மறுபடியும் அப்ளை பண்ணி அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துகிட்ருக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இப்போ நேற்றுலேருந்து பிடிஸ்க்கு டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துகிட்ருக்கு. அதற்கான லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா தற்போது வந்து கொடுத்துருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதுலேயும் ஒரு நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்து சப்ஜெக்ட் வைஸாக கொடுத்துருக்காங்க. சோசியல் சயின்ஸ் இதெல்லாமே அதிகப்படியான வேக்கண்ட்டாகவே கொடுத்துருக்காங்க. தமிழ், சோசியல் சயின்ஸு, சயின்ஸு இதெல்லாமே, சரிங்களா? இது எல்லாமே கவுன்சிலிங் பர்பஸாக எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. ஏன்னா அப்போ தான் செலக்ட் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் பிஜிக்கான வேக்கன்சி வந்து நம்ம ரெண்டு இதாக தெரியும். ஒன்று வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கரண்ட்டில் இருக்கக்கூடிய வேக்கன்சி, சரிங்களா? கரண்ட்டில் இருக்கக்கூடிய வேக்கன்சிக்கு P G district within district, district to district ட்ரான்ஸ்ஃபருக்கு பற்றி தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அது வந்து கரண்ட்டில். இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா H M to P G to H M promotion போகிறாங்க தெரியுங்களா? அதுக்கப்புறம் ஒரு சில வேக்கன்சி வந்து க்ரியேட் ஆகும். கிட்டத்தட்ட நானூற்றம்பது ஹெச்எம் வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அது கூடுதலாகுமா அல்லது குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இப்போதைக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் காலி பணியிடம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க எல்லாமே ஹை ஸ்கூல் ஹெச்எம், அதுக்கடுத்து பிஜி டு ஹெச்எம் அந்த மாதிரி போனாங்க அப்படின்னா அதோட வேக்கண்ட் இதெல்லாமே அடுத்து தெரியும், சரிங்களா? அதனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஒரு அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு. என்னென்னா ஹெச்எம்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி இப்படி தான் கவுன்சிலிங் நடக்கிறதா இருந்துச்சு. ஆனால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா நாளையிலேருந்து சொல்லியிருக்காங்க. அதாவது மண்டேலேருந்து அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் சொல்லியிருக்காங்க வித்தின் டிஸ்ட்ரிக்கு, அதுக்கடுத்து டிஸ்ட்ரிக் டு டிஸ்ட்ரிக் இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ பிஜி வேக்கன்சிக்கான டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு வந்து பிஜி கவுன்சிலிங் நடக்கிறப்ப, கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு கவுன்சிலிங் நடக்கிறப்ப ஒரு அப்டேட் வரும். அதுக்கடுத்து பிஜி டு ஹெச்எம் ப்ரொமோஷன் இந்த கவுன்சிலிங்கும் இப்பயும் நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்டேட் வந்தாலும் அப்பொழுது நமக்கு வந்து அந்த வேக்கன்சி தெரியும். பொதுவாக எல்லா சங்கங்களும் கோரிக்கை வச்சுருக்கிறது என்னென்னா, first P G to H M promotion நடத்துங்க, அதற்கப்புறமா பிஜி டீச்சர்ஸ்க்கு கவுன்சிலிங் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கவுன்சிலிங் வந்து எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியல.
அதன் அடிப்படையில் அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். நிறைய பேர் வந்து கொஷின் கேட்குறது என்னென்னா, இப்போலேருந்து ப்ரிப்பரேஷன் பண்ணால் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட ப்ரிப்பரேஷனை நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டாங்க. செகண்ட் டீச்சர்ஸ்க்கு வந்து எக்ஸாம் நடக்கிறதுக்கு, பிடிஸ்க்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்னும் பேலன்ஸ் இருக்குது பிஜிஸ்க்கு மட்டும்தான், சரிங்களா? அதனால் பிஜிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த ஃபைனல் லிஸ்ட்டு இது எல்லாமே முடிஞ்ச பிறகு எவ்வளோ வேக்கன்சியோட வித் நோட்டிஃபிகேஷன் நமக்கு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் இந்த அகடமிக் இயர் லாஸ்ட், அதாவது இந்த இயரோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட்டில் கூட வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இன்னும் ஒரு சில பேர் வந்து இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் இது எல்லாமே முடிஞ்ச பிறகு கூட கால்ஃபர் இது எல்லாமே எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ எப்போ வந்தாலும் நம்ம தான் எழுத போகிறோம். ஸோ அந்த எக்ஸாம்ஸ்க்கு நம்ம வந்து கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள். அதனால் ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. வேகன்சி இதோட டீட்டெயில்ஸ் இதெல்லாமே வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.